இன்றைக்கி நம்ம கைமா வச்சு சிக்கன் கைமா தான் வாங்கியிருக்கோம். ஸோ இது வந்து பிதுக்கு பருப்பு மொச்சக்காய், பச்சை மொச்சக்காவை ஒரு 6-7 மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சிட்டிங்கன்னா அது நல்லா ஊறிட்ட பிறகு தோல் பிரிச்சுட்டு பண்ணலாம். எல்லாத்துக்கூடையும் வந்து சேர்த்து செய்யலாம். மட்டன் கைமா, மட்டன் கொழும்பு, சிக்கன் கைமா, அந்த மாதிரி எல்லாத்துக்கூடயும் தொக்கு மாதிரிலாம் பண்ணி சாப்பிட்லாம். நீங்கள் குருமா வச்சா கூட அது கூட சேர்த்து செய்யலாம். சாப்பாடு கூடயும் போட்டு செய்யலாம். ஸோ இது வந்துட்டு நான் இன்றைக்கி வந்துட்டு ஒரு இது 1/4 கேஜி இருக்கும். ஹாஃப் கேஜிக்கு வாங்கினது. தோலெல்லாம் உரிச்சிட்ட பிறகு கம்மியாயிடும். ஸோ 1/4 கேஜிக்கு வந்து கைமா, சிக்கன் கைமா எடுத்திருக்கோம். வாஷ் பண்ணி தண்ணியெல்லாம் ட்ரை பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதுக்கு தேவையான மசாலா பார்க்கலாம். நம்ம வந்து சிக்கன் கைமாவும் பிதுக்கு பருப்பு இது போட்டு நம்ம தொக்கு பண்ண போகிறோம். இது வந்து சப்பாத்தி, பூரி, சாதத்து கூடயும் சாப்பிட்லாம். ஒரு ரசம் சாம்பார் வச்சுட்டு இந்த தொக்கு செஞ்சுட்டு கூட சாப்பிட்லாம். ஸோ இதுக்கு தேவையான மசாலா பார்க்கலாம். ஒரு கைப்பிடிக்கு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி புதினா, ஒரு 10 பச்சை மிளகாய் காரத்துக்கு எடுத்திருக்கேன். ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயமாக ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி தக்காளி ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். மீடியம் சின்ன சின்னதாக இருந்தால் 2 போட்டுக்கோங்க. ஒன்று ஒன்று போட்டு பண்ணால் போதும். ஏன்னா இது நம்ம குவார்ட்டர் கேஜிக்கு தான் செய்ய போகிறோம். ஒரு முழு பூண்டு தோல் உரித்து வச்சுருக்கேன். ஒரு துண்டுக்கு இஞ்சி வந்து தோல் சீவி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதுக்கு வந்து இந்த மசாலாவும் நம்ம கூட சேர்ப்போம். ஒரு ஸ்பூனுக்கு சோம்பு, ஏலக்காய், கிராம்பு வந்து ஒரு 4 சேர்த்துட்டு இதெல்லாம் சேர்த்து மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். பார்க்கலாம் வாங்க. ஸோ இது நம்ம எல்லாத்தையுமே வந்து சேர்த்துடலாம். கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு. இது வந்து நீங்கள் தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றி பண்ணிங்கன்னா கொழம்பு மாதிரியும் வரும். இது நான் வந்து தொக்கு மாதிரி சப்பாத்திக்கு தான் செய்ய போகிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு இந்த மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூனுக்கு வந்து சோம்பு, ஒரு 4 ஏலக்காய் எடுத்துக்கலாம். கிராம்பு அதே மாதிரி ஒரு 4, அவ்வளோதான். ஸோ இதெல்லாம் வந்துட்டு தண்ணி ஊற்ற வேண்டாம். ஏன்னா வெங்காயம் தக்காளியில் இருக்கிற அந்த தண்ணியே போதும். நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பச்சை மிளகாயெல்லாம் வந்து சரியாக வந்து மைய அரைக்க முடியாது. அதனால தான் வந்துட்டு அந்த வெங்காயம் தக்காளிலே வந்து அரைச்சிக்கோங்கன்னு சொன்னது. ஸோ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் கல் உப்பு தான் சேர்க்குறேன். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். கரம் மசாலா ஒரு ஸ்பூனு. நம்ம ஆல்ரெடி வந்து ஸ்பைசஸும் வந்து நம்ம சேர்த்துருக்கோம். இதுவும் கொஞ்சம் ஃப்ளேவருக்கு நல்லாயிருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், எண்ணெய் காஞ்சிடுச்சு. ஒரு குழி கரண்டிக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஸோ இது கூடயே வந்துட்டு பிரிஞ்சி இலை, பட்டை ஒரு துண்டு, இது மராட்டி மொக்கு, அன்னாசி பூ. ஸோ இது அப்படியே சேர்த்துக்கலாம். நம்ம இதுதான் சேர்த்துட்டு வதக்க போகிறோம்.
அவ்வளோதான். நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இதோட சேர்த்துடலாம். ஸோ இந்த மசாலா போட்டுட்டு வதக்கி விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம அப்படியே பச்சையாக அரைச்சிருக்கிறதுனால அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கணும். நம்ம எதுவும் வெங்காயம் தக்காளியில் இதோட சேர்க்கல, நம்ம எல்லாம் அரைக்கிறதுல சேர்த்ததோட சரி, அவ்வளோதான். இது வதக்கியாச்சு. இப்போ நம்ம கைமா வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போட்டோம், சீக்கிரமே வெந்துடும். ஏன்னா அது கைமான்றதுனால. மொச்சக்காய் போட்டிங்கன்னா லேட் ஆகும் வேவறதுக்கு, அதாவது தோலோடு போட்டால். இது நம்ம பிதுக்கி பண்ணியிருக்கிறதுனால வந்து சீக்கிரமே இது குக் ஆகிடும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா போதும், சீக்கிரமே வெந்துடும். ஸோ இது நல்லா வதக்கியாச்சு. அந்த பச்சை வாசனை போகிறதுக்காக தான் கைமா அது. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம இந்த பிதுக்கு பருப்பு இதோட சேர்த்துடலாம். இது நீங்கள் அப்படியே சாதத்து கூடயும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். நான் சொன்ன மாதிரி இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கூடயும் பர்ஃபெக்ட் காம்பினேஷனு. ரசம் சாம்பார் வச்சு கூட இதை வந்து கூட சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். வெஜிடேரியனாக இருந்தால் நீங்கள் வெறும் இந்த பிதுக்கு பருப்பே வந்துட்டு இப்போ நான் சொன்ன அந்த மசாலாவோட சேர்த்துட்டு அப்படியே கூட நீங்கள் வந்துட்டு நான்வெஜ் இல்லாமல் செஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோதான். ஸோ இது வேகட்டும். ஒரு கிளாஸ் மிக்சி ஜார்லேயே வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அவ்வளோதான். இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா அந்த பிதுக்கு பருப்பெல்லாம் வெந்து வரணும். ஒரு 5 மினிட்ஸ் விட்டு திரும்ப பார்க்கலாம். சரி, பார்க்கலாமா? நல்லா ட்ரை ஆகிட்டுருக்கு. ரொம்ப ட்ரை எல்லாம் வேண்டாம், ஏன்னா சப்பாத்திக்குன்றதுனால கொஞ்சம் அந்த கிரேவியாக தான் நடுக்கிறேன். செம்மையாக இருக்குது, நல்லா அந்த வாசனை அருமையாக இருக்குது. அவ்வளோதான், இப்போ ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நான் பிளேட்டில் வச்சு காட்டுறேன். ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய கைமா பிதுக்கு பருப்பு கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இது நான் சொன்ன மாதிரி சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே தொட்டுன்னு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you friends, take care, bye.